அமைச்சர், ஏய் தளபதி,
அமைச்சர், தளபதி. சரி, இந்த கம்பெனிக்கு வாத்தியாரு, நீ வாத்தியாராவே இருப்பா.
உண்மைதானே? ஏய்
உன்னை பார்த்து மூணு கேள்வி நான் கேட்க போறேன். என் கேள்விக்கு பதில் சொல்லிட்டா அப்போதான் இந்த கம்பெனிக்கு வாத்தியாருன்னு நான் மரியாதை கொடுத்து பேசுவேன்.
மூன்று கேள்வி.
ஆ ஓ ஆ
டேய் அறிவி, மூன்று கேள்வி என்ன? மூணாயிரம் கேள்விகள் கேட்டாலும் பதில் என்கிட்ட இருக்கு, நீ கேட்கலாம்.
கேட்கட்டுமா?
ஆகட்டும் ஆகட்டும்.
பதில் சொல்லுவியா? Oh my God.
English.
Question number one.
அடச்சை. Question number one.
வா, கொஸ்டின் நம்பர் ஒன், கேள்வி நம்பர் ஒன்.
ஆமா உண்மைதான்.
முதல் கேள்வி, ரயில் வரும்போது கேட்டு ஏன் சாத்துறாங்க?
முதல் கேள்வி.
சொல்ல தெரியல, பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முடிக்கிறான் வந்தாலும். சொல்ல, பட்டு பட்டுன்னு சொல்லு. ஆ ஆ
நண்பா, ரயில் வரும்போது கேட்டு திரும்ப சாத்துறாங்க.
ஆ
ரயில் வரும்போது கேட்டு திரும்ப சாத்துறாங்க.
சொல்லு.
அந்த வழியில ஆடு போகும், மாடு போகும், மனிதர் போகும், கார் போகும், லாரி போகும், பஸ் போகும், அனைத்து ஜீவராசிகளும் போகும்.
ஆ ஆ
அப்படி போனா ரயில் வரும்போது கேட்டு சாத்துனாக்கா மொத்தத்தையும் அடிச்சு தூக்கிட்டு போயிட்டே இருக்க ரயில்.
சொல்லி கீசி விட்டு பூடியா. எவனை பார்க்க கூடாதோ அவன் தான் ஊருக்கு முன்ன பை தூக்கின்னு வந்து பணப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து உட்காந்துங்கிறான். தான் இந்த கேள்விக்கு பதில் அது கிடையாது.
நானு
பதில் நானே சொல்றேன் பார்.
அது கிடையாது. சொல்லு சொல்லு.
ரயில் வரும்போது கேட்டு என் தெரியுமா சாத்துறாங்க? கேட்டு திறந்து விட்டா ரயில் தார் ரோட்டு மேல ஓடிடுமா, அதனால கேட்டு சாத்துறாங்க. ஐயா, ரெண்டாவது கேள்வி, எங்க வீட்டுல மூணு விளக்கு வாங்கி வந்து வச்சுங்கிறேன்.
இரண்டாவது கேள்வி
என்னென்ன விளக்கு தெரியுமா? எங்க அம்மா இது காமாட்சி அம்மா விளக்கு, எங்க தங்கச்சி இது கிருஷ்ணால் விளக்கு, எங்க பொண்ணது மிளகு வத்தி.
என்னன்னு? ஏய் ஏய்
இதுல எது முன்ன கொளுத்துனா வெளிச்சு வர்றோம்? சொல்ல தெரியலப்பா, பிச்சுக்கா பிச்சுக்கா மொய்க்கிறான் பார்த்தாலும் பட்டு பட்டுன்னு சொல்லாயா.
டேய் நண்பா, கண்டுபிடிச்ச.
ஆ ஆ சொல்லு.
உங்க அம்மா இருக்கால, உங்க அம்மா, அட உங்க அம்மா, ஏய் உம்மா காமாட்சி விளக்கு, அந்த விளக்க வந்துருக்கா ஒளி பிரகாசமா எரியும்.
ஆ யாரு யார்? ஓ ஆ ஆ காமாட்சி அம்மா வழுக்கு கொளுத்திட்டா வச்சு நல்லா பளிச்சுன்னு தெரியுமா? எப்படியா பளிச்சுன்னு தெரியும்?
அப்ப அது கிடையாது.
எப்படி தெரியும்? ஆ ஆமா.
டேய் உன் தங்கச்சி இருக்கல்ல, கிருஷ்ணால் விளக்கு, அந்த விளக்க கொளுத்தினாக்கா ஒளி ரொம்பவே பிரகாசமா எரியும்.
ஆ ஆ கிருஷ்ணால விளக்கு கொளுத்திட்டா வெளிச்சு நல்லா ஜோரா தெரியுமா? எப்படியா தெரியும் ஜோரா? எப்படி தெரியும்?
அப்ப அதுவும் கிடையாதா?
ஆமா. ஆ சின்ன பொண்ணு, ஆ ஆ ஆ இல்லை, இதெல்லாம் இவங்க யாருன்னா கேட்டாங்களா?
டேய் உன் பொண்ணு இருக்கல, பொண்ணு, சின்ன பொண்ணு, அழகா கும்முன்னு நச்சுன்னு சூப்பர் ஃபிகர்.
அழகா இருக்கும், சூப்பரா இருக்குன்னு. இல்லை, இந்த தம்பி கேட்டாங்களா? ஆ சொல்லு. ஆ ஆமா.
டேய் உன் பொண்ணு இருக்கல்ல, மெழுகு வர்த்தி, அந்த மெழுகு வர்த்தி கொளுத்துனாக்கா ஒளி ரொம்பவே ரொம்பவே பிரகாசமா எரியும்.
ஆ ஆ
அதுதான் எதிர்பார்த்துருக்காங்க.
மிளகு வச்சு கொளுத்திட்டா வெளிச்சு நல்லா பளிச்சுன்னு ஜோரா தெரியும் சொல்றேன்.
ஆமா
எப்படியா தெரியும்? எப்படி தெரியும்?
அதுவும் கிடையாது.
ஆ
டேய் நீ கேட்ட மூன்றுமே அதுதான். இது வேற வேற என்னதான் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறேன்.
காமாட்சி அம்மா வழுக்கு கொளுத்திட்டா முதல்ல வெளிச்சம் வர்றாது.
வராது
கிருஷ்ணால் விளக்கு கொளுத்திட்டா முதல்ல வெளிச்சம் வர்றாது.
வராது.
மிளகு வச்சு கொளுத்திட்டா முதல்ல வெளிச்சம் வர்றாது. முதல்ல வெச்சு குச்சி கொளுத்துனாதான் முதல்ல வெளிச்சம் வர்றோம்.
அது யாருக்குமே தெரியாது.
நா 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 ஐயா, கடைசி கேள்வி, கொசுறு கேள்வி.
சரி, கடைசி கேள்வி.
பஸ் யா நிக்குது?
பஸ்
யா நிக்குது? பட்டு பட்டுன்னு சொல்றோம்.
டேய் நண்பா, பஸ் எதுக்காக நிக்குதுன்னு கேட்டேன்.
ஆ ஆ
பஸ் எத்தனை மணிக்கும்? பஸ்ஸுக்குள்ள டிரைவர் எந்திரிக்க பஸ் நின்று இருக்கும்.
டிரைவர் ரெடியா இருக்கிறாரு பஸ் ஓட்டுறதுக்கு. பஸ் ஏன் ஏன் நிக்குது?
டிரைவர் இருக்காரு.
ஆமா.
டேய் அப்படின்னாக்கா பஸ்ஸுக்குள்ள கண்டக்டர் இருந்துரு மாட்டா பஸ் நின்று இருக்கும்.
ஆ ஆ பஸ்ஸுக்குள்ள கண்ட்ராக்டர் சீட்ல அவர் உட்காந்துங்கிறாரு டிக்கெட்டு வாங்குறதுக்கு. பஸ் ஏன் ஏன் நிக்குது?
கண்டக்டர் இருக்காரு.
ஆமா.
டேய் அப்படின்னாக்கா பயணிகள் யாரும் அதுல ஏறி பயணிச்சிருக்க மாட்டாங்க, பஸ் நின்று இருக்கும்.
ஆ அந்த பஸ்ஸில் ஜனக்கூட்டம் அதிகமா இருக்குது, அந்த பஸ் ஏன் நிக்குது?
ஜனக்கூட்டம் அதிகமா இருக்கு.
ஆமா. ஆ சொல்லு.
டேய் இப்ப சொல்றடா, பஸ்ல டீசல் தீர்ந்து இருக்கா, அதனால பஸ் நின்று இருக்கும்.
டீசல் நிறைய இருக்குதே, பஸ் ஏன் நிக்குது?
டீசல் இருக்கு.
ஆமா.
டேய் அப்படின்னாக்கா ஒருவேளை பஸ் பஞ்சரா இருக்கா, அதனால பஸ் நின்று இருக்கும்.
ஓ ஆ பஞ்சர் இல்லையே, டயர் நல்லா இருக்குது, அந்த பஸ் ஏன் நிக்குது?
பஞ்சரும் இல்ல.
ஆமா,
அட உங்க அம்மா சத்தியமா தெரியலடா.
நானே சொல்றேன் பாரு.
சொல்றா.
அந்த பஸ்ஸுக்கு உட்கார முடியல, அது நிக்குது.
ஏ விட்ட விட்ட.
ஐயா, ஓ, யார பார்க்கணும்?
ஏய் சரி போகட்டும். ஆனா தினமும் மன்னர் சந்திப்பது வழக்கம்.
ம் ஆமா, வாங்க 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 வாங்க.
புறப்பட்டு வா, மன்னர் சந்திப்போம். அண்ணா மலர் சதிகானுதே.
ஆ ஆ ஆ ஆ.
வணக்கம். வந்து வந்த அமைப்பாடு மொத்தமே பார்த்தேன். சத்திக்கு சிங்காதவன் தேடி சத்திக்கு வத்திக்கு சித்தபிரதி உன்னை காலவர்க்கு தந்தை காடு வலையை தாண்டி காண குளிரண்டு வாரமே பதினெட்டாம் படியேறி ஐயப்பா பக்தருக்கு ஆறுதலை கொடுத்து தேறுதலை வழங்கும் சுவாமி ஐயப்பன் கருணையை ஒரு கலைக்குழுவாக நிறுத்தி இந்த விக்கிரபுரி நாட்டிலே விக்கிரவர்மன் என்ற மதத்தில் மிக சிறு சிறப்போடு எவ்வித குறையில்லாமல் ஆட்சி புரிந்து வருகின்றேன். இரு மனைவிகளை வளர்ந்தேன், இரு பிள்ளைகளை என்றேன் படிக்க சென்றிருக்கின்றார்கள். எனக்கு உண்மைதான் வரக்கூடிய காவலனை இன்னும் காணவில்லை.
மண்ணானாலும் மரகத வீட்டில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் மல்லிகா வீட்டில் மரமாவே, ஒரு செடியானாலும் செண்பக வீட்டில் செடியாவே, ஒரு செடியானாலும் செண்பக வீட்டில் செடியாவே, ஒரு கொடியானாலும் கோகிலா வீட்டில் கொடியாவே. மன்னா வா மன்னா, இந்த கவிதையிலே வாய்த்துங்கள் மன்னா, கவிதையிலே வாய்த்துங்கள்.
இதுவாறு என்னென்ன வல்லாண்டு வல்லாண்டு காவலன் இதுவாறு என்றென்றும் பல்லாண்டு வல்லாண்டு வழக்கோடி நூறாண்டு காலம் எவ்வித குறையில்லாமல் ஆண்டவன் அருளை பெற்று பதினாறு செல்வங்களை பெற்று சீர சிறப்புமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஓ உண்மை.
ஏழு மனவார ஆசீர்வதிக்கின்றேன். மகிழ உண்டாகட்டும்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் இருந்தாலும் எனக்கு உண்மைதாக வந்து மன்னர் எப்போது வருவார் வருவார் என்று மணிமேல் விழிவைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா ஆமா காத்து கொண்டு இருப்பேன். சொல்லுங்க சொல்லுங்க எஜமா. அங்கே இங்கே எஜமா.
வருகின்ற பொழுது ஆடல் பாடலான சந்தோஷமா வருகின்றேன்.
ஆமா,
அப்படி என்னப்பா சந்தோஷமான நிகழ்ச்சி வீட்டுல?
சந்தோஷமான ஜெகத்தியா எஜமா. எனக்கு கிளம்பி வரும்போது பசியா எடுத்துக்கிச்சு எஜமா, பசியா எடுத்துக்கிச்சு.
பசி வேதனை தாங்க முடியவில்லை.
ஆமா, பசி வேதனை தாங்க முடியல.
ஐயோ பாவம், எல்லா வேதனையுடைய கொடுமையானது பசி வேதனை.
பசி வேதனைனால முடியல. எனக்கும் தோசை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு எஜமா, தோசை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு.
என்னது தோசையா?
ஆமா
ஏண்டா எத்தனை விதமான பொருள்கள் இருக்கின்றது. தோசை மீது ஆசைப்பட்டேன்.
ஆமா ஆமா எஜமா,
சரி, உன்னுடைய விருப்பம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன்.
சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு.
என்னாச்சு?
நானும் என் பொண்டாட்டி போயிட்டு எனக்கு தோசை சுட்டு போறேன்னு சொன்னேன் எஜமா.
யாரும் மணி எடுத்துல ஏ ரொம்ப நல்ல பொண்ணாச்சே, நான் தானே பார்த்து செய்தேன் கல்யாணத்தடா.
ஆமா, மனைவி கிட்ட. என் பொண்டாட்டி சாமாத்திய காரி. ஆமா, நீ என்ன எஜமா கல்யாணத்தை எஜமா. என் பொண்டாட்டி ஒன்றரை கிலோ மாவு ருப்பி ஒரே மூணு தோசை சுட்டுக்கிறா எஜமா, மூணு தோசை.
ஏ சாமாத்தியாரா, அதனால தான் பார்த்து கட்டணும் உனக்கு.
நீ பாத்தியா இல்லையா, ஒன்றரை கிலோ மாவுல மூணு தோசை சுட்டாலே ஆ
ஆ எத்தனையோ பெண்களை கட்டியிருக்கலாம், நான் பார்த்து கட்டணுன்னு எப்படி
அதான் அதான் சுட்டுக்கிறா பாரு மூணு தோசை எஜமா. நானும் எனக்கு ரெண்டு தோசை வைப்பேன், அவளுக்கு ஒரு தோசை வைப்பான்னு பார்த்தேன்.
நீ நினைச்ச?
ஆமா, ஆண்மகன் பசி தாங்கல.
ஏன்னா ஆண்மகனாச்சே, ஆம்பளை ஏச்சும் கஷ்டப்படுறமே அப்படின்னு சொல்லிட்டு.
அவளை எனக்கு ஒரு தட்டு அவனுக்கு ஒரு தட்டு வச்சு.
ஏன்னா பெண்களா பிறந்தவங்க பசி தாங்குவாங்க, கொஞ்சம் வயிற்று பிடிச்சி கட்டலாம்.
ஆ ஆமா ஆமா எனக்கு எஜமா எனக்கு ஒரு தோசையா அவன் தட்டுல ரெண்டு தோசை வைக்கிறான் எஜமா, ரெண்டு தோசை வைக்கிறான்.
ஆனா ஆண்கள் அப்படியா?
ஆமா.
ஏண்டா பெண்ணா பிறந்தவா ஏதாவது சாப்பிட்டு
ஐயோ விடுவனா? எனக்கு தான் தோசை மேல ஆசை வந்துச்சு, நான் விடல. எங்களுக்குள்ள ஒரே தகராறு ஆகி போச்சு.
ஏன் உனக்கு ரெண்டு எனக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போட்டி இருவருக்கும்.
ஆமா ரெண்டு ஒண்ணு போட்டி தகராறு ஆகி போச்சு. உடலையே அவன் என்ன சாமர்த்தியமா யோசனை பண்ண, நமக்குள்ள ஒரு போட்டி வச்சுப்போம்.
என்ன சொன்ன? போட்டியா?
ஆமா
டேய், எதுக்கு எதுக்காக போட்டி வைக்கிறாங்க? தோசை கடா போட்டி வைக்கிறது
ஆமா ஆமா உடல எஜமா நம்ம ரெண்டு ஒரு போட்டி வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. சொன்னேன்.
போட்டி.
ஆமா போட்டியில ரெண்டு பேரும் அமைதியா படுப்போம். யாரு முதல்ல ஊங்காட்டுறாங்களோ அவங்களுக்கு ஒரு தோசையும், ஊங்காட்டாதவங்களுக்கு ரெண்டு தோசைன்னு சொன்னேன் எஜமா. ரெண்டு தோசை சொன்னேன். நான் சாமர்த்தியமா பிளான் பண்ணேன் எஜமா.
அழகா சொல்லிருக்கு.
எப்படியும் காலையில பொண்டாட்டிங்க ஏந்து போய் காலையில ஆறு மணிக்கெல்லாம் சாணம் போடுவாங்க பெண்கள்.
யாரு? இன்னொரு முறை சொல்லு.
எஜமா காலை ஆறு மணிக்கு பெண்கள் ஏந்து போய் சாணம் தெளிப்பார்கள்.
எந்த காலத்தில் சொல்லுகிற?
ஆ
எந்த காலத்தில் சொல்றடா?
எந்த காலம் எந்த காலம் தான்?
இந்த காலத்திலயா?
ஆமா ஆமா என்ன எஜமா அந்த காலம்.
அது அந்த காலத்திலே பெண்களா பிறந்தவர்கள் காலையிலே இருந்தே முகத்தை சுத்தம் செய்து நெற்றிலே திலகமிட்டு அதன் பிறகு சாணம் சட்டி எடுத்து சாணம் தரித்து வாசல் பெருக்கி விட்டு கோலமிட்டு அதன் பிறகு கணவன் உறங்கி கொண்டிருப்பார்.
ஆ விட்டு ஐயோ இப்போ ஓ எந்திரிங்க.
போய் பாதத்தை தொட்டு வணங்கி அத்தான் எழுந்திருக்கேன், ஏன்னா வேலைக்கு போறீங்களா, வேலை இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்கிற காலம் அது.
ஆமாம் காலம்.
கிராதா தெரியாதா யுகம்.
ஐயோ இப்ப இல்ல.
இப்ப இது கலியுகடா குழந்தை. இப்ப அப்படி கிடையாது.
ஆ
ஆண்கள் தான் பெட் காப்பி கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்க ராத்திரிகள்லாம் டிவி பார்த்துட்டு படுத்து ஆத்து தூங்கிடுறாங்க.
ஐயோ தூங்கிடுறாங்க.
இவங்க தான் செய்யணும். இப்போ
எஜமா உடலை மணி ஆறாச்சு எஜமா, மணி ஆறாச்சு. அவ்வளோ ஏந்து போய் சாணி தொழிலின்னு சொல்லான்னு பார்த்தாலும் எஜமா தோசை ஒன்னா போடுமே.
சொல்ல வேண்டியதாடா.
நான் அமைதியா இருந்தேன். மணி எட்டாச்சு.
அடப்பா
அடி பாவி அக்கா மக்களா நம்மளை காரி காரி மீவாங்க. ஏந்து போய் கதுவை தரேன்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா போடுமே. நானும் அமைதியா இருந்தேன் எஜமா விடுவனா? மணி பத்தாயிடுச்சு. இவங்க அக்கா மக்களாங்கிறவங்களாம் பாக்குறேன், என்னடா அப்படியே பொண்டாட்டி நைட்டு போய் பார்த்தாங்களே காணவில்லையே, உயிரோடு இருக்கிறாங்களோ செத்துட்டாங்களோ.
இதுவரை காணவில்லையே.
பரதாம நேர் வந்து கூரை பிடிச்சி எட்டி பாக்குறான் எஜமா, எட்டி பாக்குறான்.
பார்த்தா கம்னாட்டி ஏண்டா கஷ்டப்பட்டு வீடு கட்டியிருக்கிற கூரை பிரிக்கிறானுங்களே.
ஐயோ ஆமாமா ஐயோ ஆ
அட கம்னாட்டி, நான் உள்ளதெல்லாம் படுத்திருக்கிறேன், ஏன்டா ஊட்ட பிரிக்கிறது கேட்க வேண்டியதானே?
எஜமா கேட்டிருப்பேன் தோசை ஒன்னா கூடுமே. நான் அமைதியா இருந்தேன் எஜமா. நாங்க செத்துட்டு மாட்டேன் எங்களை தூக்கி வெளியே போட்டு குய்யோ போற கயிறோட அழகாங்க அழுகுறாங்க.
அழுகுறாங்க.
அடா பாவி உயிரா இருக்கும் போதே ஏன்டா அயருங்க எனக்கு கேட்கலான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா கூடுமே.
கேட்க வேண்டியதானே?
நான் அமைதியா இருந்தேன் எஜமா. இதெல்லாம் பாரு என் மச்சான் அங்க என் மச்சான் கோடி எத்தனை வந்துட்டுக்கிறான் எஜமா, கோடி எத்தனை வந்துட்டுக்கிறான்.
டேய் எதில் பாரு, தகுதி சேர்த்துட்டானே.
ஆமா தங்கச்சி கூட்டு வர செத்துறாரு கோடி எத்தனை வரோம். அடா பாவி நான் உயிரா இருக்கும் போதே கோடி எத்தனை வர பார்த்தாலும் தோசை ஒன்னா கூடுமே.
கேட்க வேண்டியதானே?
நானா விடல எஜமா. உடனே பாத்தியா செத்துட்டு உடனே சீக்காலாம் வைப்பாங்களாமே தலையில.
ஆமாண்டா, குளிப்பாட்டும் போது சீக்கா எண்ணெல்லாம் போட்டு குளிப்பாட்டுவாங்க.
ஆ குளிப்பாட்டுவாங்க. இதுல என் பங்காளி ஒருத்தங்க ராஜமா போதில சீகா தூளுக்கு பதிலா மிளகா தூள் ஏத்தாண்டு என் கண்ணிலே போட்டுறாங்க எஜமா.
சொல்ல பாய் கண்ணி எதிராமா
சைலன்ஸ் சைலன்ஸ், அமைதி அமைதி, சைலன்ஸ், யாரும் பேசாதீங்க.
அடா பாவி, உயிரா இருக்கும் போது உயிரா இருக்கும் போதே மிளகா தூள் போட்டு கண்ணு எரியுறான்னு சொல்லான்னு பார்த்தாலும் தோசை ஒன்னா பூடுமே.
சொல்லன்னு பார்த்தா
எஜமா உடல எங்களை தூக்கி சுடுகாட்டுக்கு போட்டாங்க.
என்னதான் ஆச்சு?
எஜமா எஜமா எங்களை சுடுகாட்டுல போட்டாங்க. இந்த ஊரு நாட்டாமக்காரு பெருதானக்காரு தலைவர்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
நிக்கிறாங்க.
ஆமா நிக்கிறாங்க. இந்த பணம்லாம் எரியுதாமே, எப்படி எரியுன்னு தெரியல, பாத்துட்டு தான் போனேன்னுக்கிறாங்க.
எரிமாது எழுந்து நிக்குதுன்னு சொல்றாங்களே.
ஆமா பாத்துட்டு போனேன்னுக்கிறாங்க. எஜமா விட்டல, எங்களை யாரும் மட்டும் மூட்டாங்க. தீ வச்சாங்க பாரு எஜமா. என் பொண்டாட்டி முடி பாரு நீட்டு, என் பொண்டாட்டி முடியல சுருந்துச்சு பாரு.
நீட்டி
அவ ஐயோட கத்த நான் எனக்கு ரெண்டு உணவு நின்ன பாரு. இந்த ஆறாம் மாத்தல நின்னுந்தாங்க பாரு மூணு பேர் எஜமா.
மூணு பேரும்
ஆமா ஐயோ நம்ம மூணு பேர் இந்த பேய் பங்கு போட்டு போறோம். அவங்க ஓட நான் ஓட ஓட்ட ஓட்டமா ஓடி வந்து பாக்குறேன் எஜமா. வீட்டுல கீரை மூணு தோசை நாய் துண்டு வாலாட்டிங்குது எஜமா.
மக்களுக்கு காரணம் கேட்டால் எதை கதைகளை சொல்லி நாட்டை வீணாக்கி விட்டான்.
எஜமா
தளபதியா சென்றால் நமக்கு சேர வேண்டிய பகுதி பணத்தை வசூலிக்க இதுவரை காணவில்லை.
வசூலிக்க. ஆமா நாளை பிள்ளைகள் வருவாங்க.
நாளை பிள்ளைகள் வருவதாக செய்தி வந்துள்ளது.
சரி இளைய மகாராணியிடம்.
இந்த செய்தி யாரிடத்தில் சொல்ல வேண்டும்?
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வராது எப்போதும். தன்முகா தன்முகா தன்முகா.
பன்னீர் விழிகளிலே பறிவிடம் ஒரு விழியால் என்ன நீ பார்த்தாலே போதும். முருகா முருகா பணிவிட முருகா
பன்னக சயனன் பணிந்திடும் முருகாவா,
பணிவிட முருகா வனமயிலேறி
வண்ண மயிலேறி வரும் வடிவேலழகா.
வனமயிலேறி வடிவேலையா உன் பாதம் போற்றினேன், உன் பாதம் போற்றினேன், ஏந்தி வரவன
பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். தன்முகா தன்முகா தன்முகா.
வணக்கம். வணக்கம். என் நாட்டு மன்னருக்கு இரண்டு ஆதரவு வாக்கப்பட்டு என் பெயரோ கனகரான் என்ற சீர சிறப்பான வந்துட்டு யாருங்க?
ஓ ரங்கிதுமே, ஓ ரங்கிதுமே, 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 மனசு கலங்கி கொஞ்சனமே கொஞ்சனமே. ஓ ரங்கிதுமே, ஓ ரங்கிதுமே, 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 மனசு கலங்கி கொஞ்சனமே கொஞ்சனமே. ஓ ரங்கிதுமே, ஓ ரங்கிதுமே, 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 உதட்ட கடிச்சு கொஞ்சனமே கொஞ்சனமே. ஓ ரங்கிதுமே, ஓ ரங்கிதுமே. அம்மா
என்னடா என்னத்த வைக்கிற?
வைக்கிறம்மா வைக்கிறம்மா வைக்கிறம்மா. அம்மா வணக்கத்தை வைக்கிறேன்னு தானே சொன்னேன்.
டேய் கேட்டுதான் வைக்கணுமா?
ஆ
கேட்காத வைக்கூடாதா? அத மூஞ்ச முடிச்சனே, அத தத்திர முடிச்சனே, அத சனி முடிச்சனே.
அம்மா
டேய் மூஞ்சி எடுத்துன்னு வந்து பாரு ஜெலும் தேத்துக்கினே. டேய் இந்த முகத்தை இந்த முகத்தை காட்டாதடா.
சரி, இனிமே நான் மூஞ்சியே காட்ட மாட்டேம்மா.
டேய் எத்துக்கிற பாரு ஜெலுமத்தை.
நான் என்ன தவறா சொல்லிட்டேன்? வணக்கத்தை வைக்கிறேன்னு தானே சொன்னேன். வணக்கம் கேட்டு வைக்கணுமா? கேட்காத வணக்கம் வச்சா ஒரு வணக்கம் வேஸ்ட் ஆயிடாதா?
அதற்கு
அதனால கேட்டு வைக்கிறோம்மா, கேட்டு வைக்கிறோம்.
அறிவு நூறாண்டு கால செல்வாக கூட வாழ வேண்டும்.
ஓ நீ வாய்த்திட்டியா? நீ வாய்த்திருந்து பார்த்தா நூறு பேர் வாய்த்தின மாதிரி.
ஆமா
அம்மா நான் சீக்கிரம் வந்துட்டு பையன் எங்க பாட்டி வடை சுட்டு வித்துருந்தது, காக்கா தூக்கின்னு இந்த வழி போச்சு. அதனால அந்த காக்கா தேடி வந்திருக்கிறோமா. காக்கா நீ பாத்தியா?
அறிவு இந்த புறம் நான் பார்க்கவே இல்லப்பா. இந்த புறமா பாருக்கு போய் பாரு.
காக்கா நீ பார்க்கலையா?
நான் பார்க்கலப்பா.
அப்ப இந்த பக்கம் தேடி பார்க்கறேன்.
போய் போய் பாரு.
எந்த பக்கம் போயிருக்கும்பா? பாட்டியில நேரத்திலே வடைய தூக்கி போன காக்கா பத்து காசு நானும் தாரு, வடைய கீழே போடு காக்கா, வடைய கீழே போடு காக்கா, வேப்பி எண்ணியா சுட்டு போட்டே வேவாத வட காக்கா, உன்னை வேண்டி வேண்டி பாடுகின்றேன், வடைய கீழே போடு காக்கா, வடைய கீழே போடு காக்கா. காக்கா காக்கா கொஞ்சம் வடை கொடு, வடைய கேட்க வந்து கொஞ்சம் கீழே போடு. காக்கா காக்கா கொஞ்சம் வடை கொடு, வடைய கேட்க வந்து கொஞ்சம் கீழே போடு. உன் பாட்டும் இருக்குதுங்க, பாசம் பிறக்குதுங்க காக்கோ. அரிசி மாவு உளுத்து மாவு கலந்த சுட்ட வடையடா, ஆயாக்கிட்டு மாத்தி தூக்கி வந்த வடையடா.
ஆயா கிட்ட மாத்தி தூக்கி போனவனேடா.
அரிசி மாவு உளுத்த மாவு கலந்த வடையடா, ஆயா கிட்டி மாத்தி தூக்கி வந்த வடையடா, வெங்காயம் பச்சை மிளகா போடாத வடையாடா,
வெங்காய பச்சை மிளகா போடாத வடையடா,
வெங்காயம் பச்சை மிளகா போடாத வடையடா, வயசு கொஞ்சம் ஏறி போனா இது வாங்காத வடையாடா, எவருக்கு உதவாது ஊசி போன வடையடா, இது ஊசி போன வடையடா. அப்புறம் அம்மாவை சேர்ந்து சுட்ட சின்ன சின்ன வடையடா, ஆளுக்கு ஆளுக்கு போட்டி போட்டு தட்டி வீழ்த்த வடையடா.
ஆளுக்காளு போட்டி போட்டு தட்டி போட்ட வடையடா.
அப்புறம் அம்மாவை சேர்ந்து சுட்ட சின்ன சின்ன வடையடா, ஆளுக்கு ஆளுக்கு போட்டி போட்டு தட்டி வீழ்த்த வடையடா. இந்த கால இளைஞரெல்லாம் எதிர்பார்க்கும் வடையாடா,
இந்த கலை இளைஞர் எல்லாம் எதிர்பார்க்கும் வடையடா.
இந்த கால இளைஞரெல்லாம் எதிர்பார்க்கும் வடையடா. அதை பார்க்க பார்க்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாடா. இந்த இளைஞருக்கெல்லாம் இது அன்பான வடையடா, இது அன்பான வடையடா. அம்மா வடை போச்சம்மா, எங்க பாட்டி வடை சுட்டு வித்துருந்து காக்கா தூக்கின்னு இந்த வை போச்சு, கை பாவனம் அப்படி வருது இப்படி வருது.
டேய், இந்த முறை வந்தால் கை தரித்து கையில கொடுத்து அனுப்பிடுவேன்.
ஓ அம்மா அம்மா நான் வந்தது நான் மறந்துட்டேம்மா.
என்னப்பா
மகாராஜா உன்னாட போய் வர சொன்னாரு, வரியா போலாம்?
என்னோட கணவர் உண்மையாவா?
சத்தியமாம்மா.
நிச்சயமாக வாப்பா.
வாமா வா வா. அம்மா அம்மா தவறா நீ நினைக்கவே கூடாது.
என்ன
மகாராஜா உன்னை சீக்கிரம் கூட்டு வர சொன்னார். வாங்க வாங்க வாங்க. அத்தான் அன்பே ஆறுயிரே, என்னை விட்டு எங்கே போய்விட்டாய் அத்தான்? வழி மீது விழித்து பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அத்தா அத்தா ஏய் கணத்தேவே ஆளுகின்ற மேல எங்க ஊரு ராஜா தங்கமன ராஜா, நீ எங்க ஊரு ராஜா தங்கமன ராஜா.
அம்மா அது போல சொல்ல வர போறேன்.
ஆளுகின்ற நேர்மை எங்க ஊரு ராஜா, தங்கமான ரோஜா இவர் எங்க ஊரு ராஜா, தங்கமான ரோஜா.
ஜெய் கடல் சீமை ஆளுகின்ற வேலை எங்க ஊரு ராஜா தங்கமன ராஜா, நீ எங்க ஊரு ராஜா. வீரத்துல சிங்கம்தான் குணத்துல தங்கம்தான், வீரத்துல சிங்கம்தான் குணத்துல தங்கம்தான், எங்க ஊரு ராஜா தங்கமன ராஜா, நீ எங்க
ஆளுகின்ற நேர்மை எங்க ஊரு ராஜா, தங்கமான ரோஜா இவர் எங்க ஊரு ராஜா, தங்கமான ரோஜா.
இந்த கனகராணி வாழ்த்துங்க.
மங்களமா வாழ்ந்திருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன்.
வா வா.
என்னாச்சு உனக்கு?
மா, நான் யார் தெரியுமா?
யாருப்பா?
மார்கழி மாசத்துல கூவுக்கு காப்பு கட்டி மாரியாத்தா கரைச்சி விட்டு ஊத்துறாங்க. அந்த கோயிலான பொடிக்கடை வெட்டுறார். யார் கைத்துல மாலை பார்த்து விட மாட்டேன், வெட்டி தலையை தூக்கி விடுவோம். நான் ஏற்கனவே தலை தோன்ற பையன்.
ஏய், எந்த மாதம்?
மார்கழி மாசத்துல ஆ
மார்கழி மாதம் கிடையாது, ஆடி மாதம் சித்திரா மாதத்தில் தான் காப்பு கட்டி கூ ஊத்துவாங்க.
அப்படி
மார்கழி மாதம் யாரா கூ ஊத்துவாங்களா பாவி?
இது எப்பமா திருப்பினாங்க?
டேய், நான் எப்ப திருப்பி வச்சுட்டு இருக்கிறேன் உனக்கு.
அப்படியா?
ஆமா, தலைவர்னால யாரு?
ஆஹா. நம்ம ஆளு கோபி மேஸ்திரி மடவழி ஏகாலி
நம்மளா யாரு? டோபினா யாரு? மேத்தினா யாரு? மடவழினா யாரு? டேய், அந்த ஏகாலினா யாரு?
கடை வெட்டாள் நம்ம அடா மண்ணா இது வேற கலரி கலரி
டேய், அந்த கலவற்ற யாரா?
ஏய், விபரமா சொல்லு, தலைவர் தொழிலாளின்னு சொல்லி இருக்கணும்.
கேட்டு. அதான் உனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியும் ஐயா.
அறிவற்றவனே, ஏண்டா உன் அண்ணனோட கடை வெட்டலாம், யார் யாரோ வெட்டி தூக்கி போடுறாங்கடா.
சாமான் எஜமான்
ஏனுங்களா?
பாட்டு விடு. கடை கடைராணி உன்னை எதற்காக சென்றுகிறோம்?
என்னங்க? எதற்காக?
தளபதியா சென்றா நமக்கு சேர வேண்டிய மகிழ்ச்சி படுத்த வசிக்கிறேன்.
ஆமா, ஆமாங்க, வந்து கொண்டே இருக்கிறாருங்க.
இதுவரை காணவில்லை.
நீ மாத்திரம் சிரிக்காத, நீ சிஸ்டினி வச்சுக்க.
ஏண்டா
என் சூத்து வாயெல்லாம் பத்தி எரியுது.
வருகிறார் வருகிறார், இந்நாட்டு அமாவாசை சோர் வருகிறார்.
ஏ பையா, அமாசி சோறு இல்ல கிருத்திங் சோறு. போடுறா டேய், போடுறா, வந்துடுறான் ஜென்ம.
ஏய், சை, அறிவற்றவனே.
ஐயா
மறையூர் ஒரு மன்னன் மன்னா, மறையூர் போற்று மாவேந்தி, மாசில்லா சிங்கமே, அஞ்சா நெஞ்சமே, ஆற்றல் கொண்ட மாமேதி, மக்கள் போற்று மன்னவனே, எனது கொற்றவனே, உங்கள் படைத்தலைமை நாகச்சிமனை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள்.
வாழ்ந்திருக்க வேண்டிய தளபதி யாரையா வாழ்ந்திருக்க வேண்டும்.
நெல்லேறப்பா நெல்லேறு, நெல்லேறப்பா நெல்லேறு.
ஏய், எங்க நெல்லா இருக்கு?
தளபதி யாரையே சென்ற இடமெல்லாம் வெற்றி யாருக்கு?
மன்னா, சென்றிடமெல்லாம் சிறப்பு நமதே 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 மன்னா.
என்ற இடமெல்லாம் செருப்பு
அப்படியா? மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஏய், சிறப்பு தெளிவாக உரைக்க வேண்டும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
தளபதியார் வெற்றி செய்தியோடு வந்திருக்கின்றார்.
ஆமாங்க, ஆ
உள்ள மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஓஹோ,
சபை கூடிவிட்டது.
ஆமாங்க.
நடப்பது
கலை நிகழ்ச்சி ஏற்பாடு.
ஆடல் பாடல்.
ஆகட்டும் ஏற்பாடு.